இந்தா வந்து பிடிச்சிக்க அப்படின்னா.
இருக்கடி, இதான் அந்த டப்பாவில் இருக்குது.
எவ்வளோ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மல்லிகை தோட்டத்தில் பூ பறிக்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இந்த டப்பாவில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு இந்த டப்பாவில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு நீங்கள் உடனே வச்சிருக்கேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் நேற்று பெருசாக கோட்டையை கண்டோம்.
செருப்பை கழட்டி போடு ரூசன்,
அது நீங்கள் நம்ம கட்டணும்.
செருப்பு நேற்று அங்கே ஒன்றுட்ட விடாரன்ட்டு ஒரு செருப்பு அந்த பள்ளத்தில் மாட்டிக்கிச்சு.
அப்புறமா போகல போடு. ம்.
எங்கள் தறி வீட்டுக்கு முன்னாடி ஒரு செருப்பை காலை மாட்டி ஓடனா அப்புறம் திரும்ப நடு ரோடு போய் அப்புறம் திரும்ப உடனே மாட்டி விடாரான்.
போடா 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 போடா. இந்த பிளேஸ் கொடுத்தா ஊத்துறாரு. இந்த பிளேஸ் நான் தான் ஓ நான் தான் வந்தேன். நம்ம அங்கே போனோம். அது எப்படி ஏய் ஈரம் போடலாம். இந்த காணி மணி ஆனது
விளையாடுங்க, மேலே மண் அள்ளி போட்டுக்காதீங்க. போனோம்
நான் பெரிய ஒரு கோட்டையை கட்டேன்.
இந்த கவரு அந்த வாரப்பை விட்டு இங்காட வந்து உட்காரு. அது தண்ணி கட்டுற வாரப்ப போட இங்காட வாடா.
அப்புறம் அள்ளி போடுறோம்.
வீட்டில் பிள்ளைங்க கிளம்பக்குள்ளே நாங்கள் பூ பறிக்கிறோன்னு சொல்லுங்கள். ஆனால் வீட்டு கொல்லைக்கு வந்துட்டு மண் வச்சு தான் விளாடுங்க.
கோட்டை இந்த இடத்துல
அதான் பூ பறிக்கிற டப்பாலாம் மண் அள்ளுது.
நாங்க ஏதாவது செய்யறோம். உனக்கு என்ன? நான் உனக்கு என்ன வலிக்குது?
என்ன
சின்ன பசங்களாம், சின்ன பசங்க ஏதாச்சும் செய்வாங்களாம். இந்த மனை என்ன பறிக்கலையா?
அந்த மண்ணு அது
பறிச்சுட்டா
அது நல்ல பத்து
உங்களுக்கு நேற்று களிமண்லாம் நல்லா களிமண் காஞ்சி
அது தாய் மக்கள் நினைச்சிருந்தேன்.
இங்கே வா,
பாய். இன்னொரு டெல்லி
கையை கட்டு. ம்
கையை வச்சுட்டோமா.
கையை எடுத்துருமா கையை. நீ இதில் வரியா?
காலையில் 6 மணிக்கெல்லாம் தோட்டத்துக்கு போயிடுவோம். ஏன்னா வந்து பூ வந்து இப்போ நிறையா இருக்குது, 4.5 கிலோ அது மாதிரி. பூ கம்மியாக இருந்தால் பொறுமையாக ஒரு 7 மணிக்கு அது மாதிரி போய்ட்டு 1 கிலோ 1.5 கிலோ அது மாதிரி வரும், பறித்து போடுவோம். பூ அதிகமாக இருக்கிறதால காலையிலே போயிட்டோம்.
எனக்கு அங்கே போகாத.
இன்றைக்கி வந்து பூ வந்து 4.5 கிலோ என்னமோ வந்துச்சு.
இன்னும் அங்கே தான் ஓடி ஓடி போகுது.
நானும் அக்கா மாமா பிள்ளைங்க தான் பறித்தோம். கொஞ்ச நேரம் தான் பிள்ளைங்க பறிச்சது, அதுக்கப்புறம் பறிக்கல, விளாட ஆரம்பிச்சிச்சிங்க.
நானும் அக்கா மட்டும் மாமா மட்டும்தான் பறித்தோம். பறித்து முடிக்கிறதுக்குள்ளே இந்த பூ பறிக்க ரொம்ப கஷ்டம். இடுப்பெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். நான் வந்து பூ அதிகமாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் ஒரு வாரமாக தான் போயிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் அக்காவும் மாமாவும் தான் பறிச்சுக்கிட்டாங்க. எனக்கு வந்து வீட்டில் வந்து வேலை இருக்குது, வீட்டுக்கு வந்து தண்ணி அடிக்கிறோம். அதனால் நான் பூ அதிகமாக இருக்கிற டைம் மட்டும்தான் போவேன். மற்ற டைமுக்கெலாம் நான் போக மாட்டேன். அப்படி போகல தான் வந்து சரி ஒரு நாள் இந்த வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்தேன். உங்களுக்கு வந்து யார் யாருக்கெல்லாம் இந்த மல்லி தோட்டம் பிடிக்கும், பூ யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மல்லிகை செடி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறோம். எல்லாம் சேல்ஸ்லாம் பண்ணுறாங்க. அது வந்து என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க என்னன்னு தெரில. உங்களுக்கு யாராவதுக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் என்ன ரேட்டு என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.
இருக்கு இந்த நர்சரி இருக்குல்ல நெல்லித்தோப்பில், அதில் வாங்கிட்டு வந்தோம்.
மல்லிப்பூவோட விலை வந்து விவசாயிகள்கிட்ட எடுக்கிறது வந்து 100 ரூபா 150 ரூபா தான். ஆனால் இவங்க வந்து கும்பகோணம் மார்க்கெட்டுக்கு தான் போய் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு மேக்ஸிமம் 2000 வரைக்குமே ரேட்டு போகும் முகூர்த்த நாள்லலாம். மற்ற நாள் சாதாரணமாக போயிட்டுருக்கோம். அப்படி நல்லா கொள்ள லாபம் வச்சு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் வந்து விவசாயிங்களுக்கு வந்து 150 ரூபா 100 ரூபா தான் தராங்க. இது எப்படி கரெக்டுன்னு பார்த்துக்கோங்க. விவசாயம் எந்த பயிர் வச்சாலுமே இப்படி தான் விவசாயிகளோட நிலமை. இதை வந்து பூச்சி இல்லாமல் பராமரிக்கவும், அடி மருந்து கொடுக்கவும், மேல் மருந்து அடிக்கவும் சரியாக போயிடும். இருந்தாலும் நல்ல ரேட் வச்சு கொடுக்குறதில்ல. விவசாயிகளோட வாழ்க்கையே நிலைமையே வந்து இதுதான். இவ்வளோ தான் விவசாயிகளோட வாழ்க்கை.
எல்லாம் தான் இங்கே தான் இருக்குது, விளையாடுது.
இவர் தான் பூக்காரர், வந்து பூ எடுக்க வந்திருக்காரு. எடை வச்சு கொட்டிட்டு நோட்டில் எழுதி கொடுத்துட்டு போயிடுவார்.
ஓ, என்ன
என் உடம்புல தண்ணி ஊற்றிக்கிட்டான்.
வரேன்.
மண்ணை ஃபுல்லா உடம்புல.
புட்டுக்கிட்டலாம் போய் நிற்கக்கூடாது.
இல்ல நான் இல்ல. இருப்பா, மண்ணை ஃபுல்லா உடம்புல பூசிக்கிட்டான்.
ஐயா இருங்க, மோட்டர் போகாமல் குளிக்கலாம்.
ஜாலியா இருக்க போது. ஏன்
குளிக்கணும் ஒன்றும் இல்லை, குளிக்காம போகிறப்போ. இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
ஒன்றும் குளிக்க வேணாம், கிளம்புங்கடா.
மேலே மண்ணள்ளி போட்டு கிடக்குதோ இப்போ போடுறேன் சும்மா.
ம்.
மேலே இந்த மண்ணை மட்டும் போகணும்.
நான் சத்தம்
ஏன்னா பூ
அப்ப நீ எப்படி போட்டு?
பூ பறித்து முடிச்சாச்சு.
நான் குடிக்க.
குளிக்கிறீங்களா? குளிங்க குளிங்க. இந்தா தப்பா.
இல்லாம இருந்தா வச்சுக்கலாம். எங்க அம்மா வீடியோ எடுக்கும் போது
உங்களை அப்படியே எடுக்கட்டா?
எடு பெருமா எடு. நான் சட்டியோட தான் நிக்கிறேன், எடுக்காதா? நான் சட்டி போட்டு வரேன், இருங்க. பெருமா இவ்வளவு எடு,
அண்ணன் கூட எடுத்துக்கிட்ட வை. சரி,
கிட்ட வைக்கணுமோ?
எடுக்கல எடுக்கல, நீ போய் குளிப்போ. கை காலை கைட்டு வரணும், குளிக்கக்கூடாது. வாங்க.
அடுத்த நாள் எனக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்தது, வளைகாப்பு புதுநன்மை ஃபங்க்ஷனு. அதனால் நான் கொஞ்சோண்டு வீட்டுக்கு பூ எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன்.
ஒரு ஐடியா, ஒரு ஐடியா சொல்றேன் வாங்க. ஒண்ணு தேவையில்ல, ரெடியா இருங்க. வா போது.
காலையிலே போயிட்டு பூவெலாம் பறித்து போட்டுட்டு வந்துட்டு பேங்க்கு போயிட்டு வந்தேன். பேங்க்கு போயிட்டு ஒரு சின்ன வேலை இருந்து முடிச்சுட்டு வந்து மதியம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இப்போ மணி வந்து 4-5 மணி இருக்கும். மணல் சலிச்சிட்ருக்கேன். அடுத்த நாள் வேலை செய்கிறதுக்கு மணல் இல்லை, அதனால் மணல் சலிக்க சொல்லிட்டாங்க கொத்தனார். அதனால் மணல் சலிச்சிட்ருக்கிறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் முக்கியமாக சில பேருக்கு thanks சொல்லணும். நம்ம சேனல் வந்து 30,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது நன்றியை ரொம்ப தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் மேலும் மேலும் உங்களோட சப்போர்ட் தேவை. உங்களால் முடிஞ்ச ஆதரவை எனக்கு தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.